மாறி மறைந்துவிடும். நட்சத்திரம் ஒளியும் நடக்கும் வழி குறுகும். பொய்ச்செய்திரு குருக்கள் பூமிதனில் நெறிடுவார். கிணறு பாழாகும், கீழுற்று பொய்யாகும். கிணறு கெடுத்தளவோ எண்ணுவார மரங்கள். மங்களமோ அழியுதடா, இந்த வானம் அழியுதடா. முதிரும் நடக்கும் வழி குறுகும். முன்னாலெல்லாம் இங்கிருந்து சாமி தோப்பு போகணும்னா மாட்டு வண்டி கட்டிட்டு போகணும். கீழே பாத்திர பண்டங்கள் மேலே வைக்கக்கூடிய இதெல்லாம் கட்டிட்டு போவோம். அங்கே நாவல் நிறைய இருக்கும். மாட்டை கட்டி போட்டு பொங்கி சாப்பிடுவோம். போறதுக்கு ரெண்டு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆயிடுமா இல்லையா? ஆனால் இன்னைக்கு அப்படியா? வண்டியில ஏறணும்னு சொடக்குன்னு ஒரு பிரேக்கு தான், ஜம்ப்புன்னு போயாச்சு, முடிஞ்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, வந்தாச்சு. ஐயா சொன்னது அதல்ல. நிற்க மாட்டான், நேர்வழியில ஆட்சி பிடிக்க மாட்டான், நேர்வழியில பணக்காரனாக மாட்டான். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா. ஆனா கொள்ளையடித்தவன் கொல்லமை காட்டிடும் புரட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, நீயும் தெரிந்து நடந்து கொள்ளடா. அதானே குறுக்குல சம்பாதிக்கிறது. ம் எவன் எவன் எங்கே கொள்ளையடிக்கிறது, போகிறது போகிறது, வாழ்கிறது எல்லாம் இன்னைக்கு ஐயா சொன்னது நடக்குது. அதுபோலதான் கற்பு நெறி தவறு எல்லாம் கட்டழிந்து போவார்கள். ஆணுக்கு பெண்ணும் வாழ்வு சீர்குமடா. சின்ன பெண்கள் எல்லாம் சிற்றின்பம் செய்திடுவார். கூடையர்கள் குங்கையது கூடாமலே வாழ்வார். பொய்ச்செய்தீர் குருக்கள் பூமிதனில் நெறிடுவார். கிணறு பாழாகும், கீழுற்று பொய்யாகும். மாறி மறைந்து விடும் ஐவது நோய் வீசும். மாறி மறைந்து விடும் வாயு நோய் வீசும். காத்தெல்லாம் நோய்தான். பிராயம் வரும் முன்பே பெண்கள் நிலையெழுவார். நடக்குதா இல்லையா? கள்ள கணவரோட கற்பு மிக மாதம் இருக்கா? கணவனை ஏமாற்ற பெண்கள் இந்த நாட்டிலே கூடுவார்கள். கூடி புருஷனை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டான். போடா, முன்னாலாம் வாங்க போங்க நாதானெல்லாம் கூப்பிட்டான். இப்ப ஏய் சுரேஷ் வாடா அப்படிங்கிற காலம் மாறிச்சு. முடிச்சா இல்லையா? இது நான் சொல்லல, ஐயா எழுதிச்சு. கொஞ்சம் முறை பல அப்படின்னு போறான். மாப்பிளையும் மண்ணாங்கட்டியும் முன்னால கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு அடிச்சாலும் முடிச்சாலும் வாங்கிட்டு பத்து பிள்ளையை பத்து பிள்ளை அவங்களையே வாழ்வா, அவங்களையே சாவா. ஆனா இப்போ அப்படி இல்லை. எத்தனை பிள்ளை பார்த்தானே? ஆமா, டைவேஸ் ஓ எப்படி நீ நான் கூட சொல்லுவேன் போடா அப்படின்னு.
முன்னால ஒரு அவ்வளவுதான். இப்ப காலம் மாறி போச்சு. கற்பு நெறி தவறும், கட்டழிந்து போ. தெளிவா சொல்லு, உங்க எண்ணம். ஆம்பளை போனா அவங்க சொல்லுவாங்க, ஆம்பளை போனா அது மாதிரி பொம்பளை ஒரு ஆம்பளையும் போகல. போனா ஆ ஆம்பளை போக மாட்டான் அவன். இப்பெல்லாம் கல்லானாலும் பொண்டாட்டி, புல்லானாலும் பொண்டாட்டின்னு இருக்கான் அவளை பயப்படும். ஆமா, நீ நினைக்க வேண்டியதா, பொண்டாட்டி கிழிச்ச போட்டு தண்டை பயில எத்தனை பயில இருக்கான். ஆ ஆ ஒரு